ஹலோ friends, வணக்கம். சவுதி அரேபியாவிலேருந்து உங்கள் வீரா. நம்ம ஒரு புதுசாக ஆஃபீஸ் ரெடி பண்ணோம் friends. இங்கே சவுதியில் நம்ம கம்பெனியில் அந்த ஆஃபீஸ் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக மீட்டிங் ரூம் வண்டி ரெடி பண்ணோம். ஃபுல்லாக டைல்ஸு, மேலே சீலிங்கு, கபோர்டு எல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு புதுசாக ரீ ரீஒர்க் பண்ணோம். அந்த வீடியோ தான் இது. எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்ட்டு நாங்கள் பாருங்கள். நீங்கள் நல்லா நீட்டாக சூப்பராக அழகாக ரெடி பண்ணோம். இது ஆட்டோமேட்டிக் டோர் friends. அதான் ரிசப்ஷனு. வெளில வர்றது உள்ளே போகிறது. நம்ம வந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். வெளியில் கார்டன் friends. ஏற்கனவே கார்டன்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்க்குறவங்க ரொம்ப சப்ஸ்கிரைபர் பார்த்துருப்பீங்க. அது ஒரு ஆஃபீஸு. இப்போ அந்த டோர் ஓப்பன் ஆனிச்சுல friends, இது ஒரு ஆஃபீஸ். இதெல்லாம் கார் பார்க்கிங்கு. இந்த ஆப்போசிட்டில் உள்ளதெல்லாம் கேம்பு. அந்த ரெண்டும் அங்கே தான் நாங்கள்லாம் தங்கியிருக்கோம். அதான் எங்கள் கேம்பு. இது ரிசப்ஷனு டேபிள் friends. என்ட்ரன்ஸு இங்கே ரிசப்ஷனில் ரிசப்ஷன் உட்காரவங்க டேபிள். இது பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வெளில வந்து யாராவது கெஸ்ட்டு ஆஃபீஸ்க்கு வரவங்க உட்காரதுக்காக புதுசாக அது சோபா வாங்கினது. பார்க்க சூப்பராக இருக்குது. உட்காந்து பார்த்தது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. மூணு சோபா வெளியிலேருந்து யாராவது வந்தால் உட்காரதுக்கு. இந்த அழகுக்காக ரெண்டு செடி வச்சுருக்கு. பிளாஸ்டிக் தான் அது, நம்ம ஒரிஜினல் கிடையாது, பிளாஸ்டிக் செடி அது. ஆஃபீஸில் அழகுக்கு வைப்பாங்களா அந்த செடி அது. இந்த மூலையில் ஒன்று, அந்த மூலையில் மூணு மூலையிலையும் வச்சுருக்கு. இதுக்குள்ளே தான் friends office. இந்த டோர் இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே தான் ஆஃபீஸு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ரிஸ் ரிசப்ஷன் உட்கார்றவங்க. இந்த ஒரு செடி இருக்குது பாருங்கள். இதுக்கு அந்தாண்ட இதெல்லாம் கபோர்டு ஒர்க்கெலாம் புதுசாக பண்ணது friends. அந்த நேம்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் புதுசாக ரெடி பண்ணது. இதுதான் friends மீட்டிங் ரூமு. ஃபுல்லாக அழகாக எல்லாம் டைல்ஸு, டேபிள், சேரு எல்லாமே புதுசாக மாற்றணும். இந்த சேர்லாம் ரோலிங் சேர் friends. கிட்டத்தட்ட ரொம்ப காஸ்ட்லி. ஒரு சேரே சவுதி காசுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரியாலுக்கு மேலே வரும். ஆயிரத்தி ஐநூறு ரியால்னால் நம்ம ஊர் காசுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிட்ட வரும் friends ஒரு சேரு. அவ்வளோ ரேட்டு சேரு. இந்த டோரும் புதுசு தான். இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள் friends. இந்த சைடில் அந்த இதெல்லாம் வால்லாம் அதெல்லாம் அப்படியே கபோர்டு தான், கபோர்டு ஒர்க் பண்ணது.
சேரை உங்களை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ ரோலிங் சேரு உட்காரத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு friends. நம்ம சாஞ்சிக்கலாம், நிமிந்துக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ சாயிரமோ அந்தளவுக்கு அது பின்னாடி முன்னாடியும் போகும். இது இந்த அவார்டு வைக்கிறதுக்கு கபோர்டு ரெடி பண்ணது நம்ம என்சிசியில் கம்பெனியில் ஒர்க் முடித்தது. இது அவார்டு கொடுத்தது. அதை வைக்கிறதுக்காக கபோர்டு மாதிரி வச்சு ஒவ்வொரு ரேக் மாதிரி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு அவார்டாக இருக்குது பாருங்கள் friends. இது டிவி எதுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மீட்டிங் ரூமில் ஆன்லைன் மீட்டிங்னால் டிவிலே அட்டன் பண்ணுவாங்க, அதுக்காக தான் டிவி. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கபோ அவார்டாக இருக்குது பாருங்கள், அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு ஒர்க்கு முடிஞ்சதுக்கும் கொடுத்த அவார்டு இதெல்லாம். கீழேயும் அதேமாதிரி தான். சுற்றிலையும் அவார்டு வைக்கிறதுக்கு ரேக் மாதிரி வச்சுட்டு நடுவில் சென்டரில் டிவி. இந்த டிவி வந்து ஆன்லைன் மீட்டிங்னால் டிவியில் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு இங்கே உட்காந்துட்டு டிவியில் அட்டன் பண்ணுவாங்க, அதுக்காக தான். ஓகே my friends, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் friends.